ஸோ ஹாய் எவ்ரி ஒன், நம்ம இங்கிலீஷ் ஃபீவர் சேனலில் டுவெண்ட்டி எம்சிக்யூ ஒவ்வொரு டாப்பிக்கும் பிஜிடிஆர்பி போடுறோம். ஸோ அது ஒன்று பண்ணுறோம். அதுக்கப்புறம் spoken English P G T R B English unit டென்னில் நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இங்கிலீஷ் ஃபீவர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் இங்கிலீஷ் பேச விரும்புகிறீங்களோ ஸோ அவங்க என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக இங்கிலீஷில் பேசலாம். இங்கிலீஷ் ஃபீவர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டென்சஸ். ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்னா என்னென்னு பார்க்கணும். சப்ஜெக்ட்னா என்னென்னா நவுனு இல்லைனா ப்ரொனவுன். ஆல்ரெடி நம்ம பார்த்துருக்கோம் பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், அந்த வீடியோ பாருங்கள், அது பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். நவுன்னா என்னது? Naming word. ப்ரொனவுன்னா நேமுக்கு பதிலாக யூஸ் பண்ணுவோம்ல. இப்போ சக்தினா சக்தினா பொண்ணா ஆனா அப்படின்னு சொல்கிறது. ஓகே, சக்தினா ஒரு ஆண்னு வச்சா அதை என்ன சொல்லணும்? ஹீன்னு சொல்லணும். அதான் என்னது? ப்ரொனவுன். சக்தின்றது நவுன், நேமிங் வேர்ட்ஸ். வேர்ப், வேர்ப்னா உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு செய்கிற செயலும் வினைச்சொற்கள்னு வாங்க தமிழில், அதுக்கு பேர் என்னது? வேர்ப். ஆப்ஜெக்ட்னா noun or pronoun receiver, receive பண்ணுறங்க. இப்போ நான் ஒரு பேனா சக்திக்கு கொடுத்தேன் அப்படின்னு சொன்னால் நான்றது என்னது? I. I gave pen to Sakthi. So அங்கே சக்தின்றவங்க யார்? ரிசீவ் பண்ணுறவங்க. அது வந்து என்னது? நவுனாகவும் இருக்கலாம், ப்ரொனவுனாகவும் இருக்கலாம். ஸோ அதுதான் என்னது? ஆப்ஜெக்ட். Okay, good. So இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஜெக்ட்னா என்ன, வேர்ப்னா என்ன, ஆப்ஜெக்ட்னா என்னன்னு சொல்லிட்டேன். ஓகே, ஆக்சிலரி வேர்ப். ஆக்சிலரி வேர்பில் வந்து முக்கியமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சிங்குலருக்கு நம்ம ஒரு வேர்பு ஃபாலோ பண்ணுவோம், ப்ளூரலுக்கு ஒரு வேர்பு ஃபாலோ பண்ணுவோம். Okay, first be form verb பார்க்கலாம். Am, is, was, are, were. So இது வந்து be form verb. Have form வேர்பில் ஹேஸு, have, had, இது வந்து have form verb. அப்புறம் டூ ஃபார்ம் வேர்பில் டூ, டஸ், did. So இது இது மூணு ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்றதெல்லாம் will, would, can, could, may, might, so அதெல்லாம் வரும். ஸோ இது வந்து நீங்கள் பொதுவாக தெரிஞ்சு வச்சுக்கணும், சரியா? அப்புறம் டென்சஸில் வேர்ப் ஒன்று, வேர்ப் டூ, வேர்ப் த்ரீ கண்டிப்பாக உங்களுக்கு தெரியணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்ம எழுத முடியும். ஸோ அதான் நான் கொடுத்துருக்கேன். வேர்ப் ஒன்றுன்றது ரைட், இதை பேஸ் வேர்ப் பண்ணுவாங்க. வேர்ப் டூன்றது ரோட், இதை வேர்ப் டூன்றது பாஸ்ட் டென்ஸ், பாஸ்ட்டில் வருது. வேர்ப் த்ரீன்றது past participle. Okay, written, write, wrote, written. இதுதான் அந்த வேர்ப் முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்ன தெரியணும்? சப்ஜெக்ட் தெரியணும், அதுக்கப்புறம் வேர்பு தெரியணும், அப்புறம் ஆப்ஜெக்ட் தெரியணும், அப்புறம் ஆக்சிலரி வேர்பு, ஹெல்பிங் வேர்பு அதெல்லாம் பார்த்தோம். ஓகே, இப்போ சிங்குலர் ப்ரொனவுன் எது, ப்ளூரல் ப்ரொனவுன் எது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும் முக்கியமாக. இப்போ சிங்குலர் ப்ரொனவுன்னா ஐ, இதில் ஐ வந்து நான் கொடுக்கல, ஐ, அதாவது ஃபஸ்ட்டு பர்சன் சிங்குலர், ஃபஸ்ட்டு நம்மளை சொல்கிறது. ஓகே, அதுக்கப்புறம் அதுலேயே ப்ளூரல் போ ப்ரொனவுன் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் வந்து ஐ, செகண்ட் பர்சன் சிங்குலர் வந்து you, second person singular வந்து you, third person plural வந்து தே. ஓகே, இதை நீங்கள் எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் நம்மளை குறிக்குது. ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் என்னது? ஐ, நான். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் நம்ம கூட யாராவது ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அவங்கள என்ன சொல்லுவோம்? ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல் நாம், அது வந்து என்னது? வி. நான்ன்றது சிங்குலர் ஐ, வின்றது என்னது? ப்ளூரல், அது என்னது? நாம். இது வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் சிங்குலர் ப்ளூரல். அதுக்கப்புறம் second person singular and plural, அது ரெண்டுமே என்ன சொல்லுவோம்? யூன்னு சொல்லுவோம். யூ அப்படின்னா நீன்னு அர்த்தம். ஸோ அது வந்து சிங்குலராக வரும். நீங்கள்ன்றதுக்கும் என்ன சொல்லுவோம்? நம்ம யூன்னு தான் சொல்லுவோம். அது வந்து second person singular. So first person singular வந்து ஐ, ஃபர்ஸ்ட் பர்சன் ப்ளூரல் வந்து we, அதே மாதிரி செகண்ட் பர்சன் சிங்குலர் you, அதே மாதிரி செகண்ட் பர்சன் ப்ளூரல் அதுவும் யூ தான். ஓகே, இப்போது இந்த தேர்ட் பர்சன் சிங்குலர் தான் நீங்கள் முக்கியமாக ஞாபகம் வச்சுக்கணும். அது என்னென்னா he she it. He she it, அதாவது அவன் அவள் அது அப்படின்னு மூணாவது ஒருத்தவங்களை சொல்கிறது தான் என்னது? He she it. அதான் தேர்ட் பர்சன் சிங்குலர். ஓகே, அதுவே ப்ளூரல் என்ன சொல்லுவோம்? அவன் அவள் அது சொன்னோமா சிங்குலருக்கு அவர்கள், அது வந்து என்னது? தே. ஸோ இது வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த தேர்ட் பர்சன் சிங்குலரில் தான் இந்த வேர்ப் ஒன்று அது வந்து மாறும். அப்புறம் ஹெல்பிங் வேர்பும் மாறும். எது தேர்ட் பர்சன் சிங்குலர்? எது? He she it. Okay, சரி, இப்போ டென்ஸ் வந்து பார்க்கலாம். நம்ம ஒரு வேர்டு வந்து ஃபார்ம் பண்ண நம்மளுக்கு என்ன தேவைன்னா சப்ஜெக்ட்டு வேர்பு மட்டும் போதும். ஓகே, ஸோ ஆப்ஜெக்ட் இருந்தாலும் ஓகே தான். ஸோ நீங்கள் இங்கிலீஷில் பேசணும்னு நினச்சா சப்ஜெக்ட் தெரியணும், வேர்பு தெரியணும். அதை காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொல்லணும். இப்போ ரைட் ரோட் ரிட்டர்ன் பார்த்தோம்ல, இப்போ ஸோ அந்த வேர்பு தெரிஞ்சால் தான் என்ன பண்ண முடியும், உங்களால் எழுத முடியும். ஓகே, சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ், இந்த ஸ்ட்ரக்சர்ஸ், இந்த ரூல் இருக்குல்ல, இந்த ரூல், இந்த பன்னெண்டு டென்ஸுக்கும் இந்த பன்னெண்டு ரூலை நீங்கள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா இல்லை எழுதி பார்த்துட்டிங்கன்னா உங்களால் கிராமர் டாப்பிக்கில் நீங்கள் என்ன பண்ண முடியும், ஃபுல் மார்க் வாங்க முடியும். ஓகே, மேக்ஸிமம் நைன்ட்டி பர்சன்டேஜ் வாங்க முடியும். ப்ராக்டிஸ் இருந்தால் தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாங்க முடியும். ஓகே, இப்போ சிம்பிள் ப்ரெசன்ட் அதோட ஸ்ட்ரக்சர் வந்து பார்க்கலாம். Subject you they we verb one. இதில் என்னது வேர்ப் ஒன் அப்படியே தான் வரும். சப்ஜெக்ட்டு you they we. ஓகேவா? ஓகே, அதுக்கப்புறம் என்ன இருக்குது? He she it verb one. அந்த வேர்ப் ஒன்று கூட என்ன சேர்க்கணுன்னு இருக்குது? வேர்ப் ஒன்று கூட என்ன சேர்க்கணும்? எஸ்ஆர்இஎஸ் சேர்க்கணும். வேர்ப் ஒன்று கூட என்ன பண்ணணும்? எஸ்ஆர்இஎஸ் சேர்க்கணும். அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட் அர்ஜென்ட்டுன்னு கொடுத்துருக்கேன். ஸோ ஆப்ஜெக்ட்னா சொல்லியிருக்கேன். அர்ஜென்ட்னா ஒரு டைமை குறிக்கிறது, எந்த டைமில் அது அர்ஜென்ட்டுன்னு அட்வர்பிள் டைம்னு சொல்லுவாங்க. சரியா? ஓகே, இப்போது இந்த சப்ஜெக்ட்டு, அதுக்கப்புறம் இந்த ப்ளூரல் ப்ரொனவுனுக்கு எதுக்குமே எனது வேர்ப் ஒன்று தான் வரும், அது கூட எதுவுமே சேர்க்கவில்லை, சேர்க்கக்கூடாது. சிங்குலர் ப்ரொனவுன் இருக்குல்ல, he she it கூட என்ன பண்ணணும்னா வேர்பு கூட என்ன சேர்க்கணும்? எஸ் இல்லைனா இஎஸ் சேர்க்கணும். ஓகே, எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் அதை வந்து டார்க் பண்ணியிருப்பேன் உங்களுக்கு, அது உங்களுக்கு புரியும். She drinks coffee every morning. ஓகேவா? இங்கே ட்ரிங்க்கு ட்ரிங்க்கு கூட என்ன சேர்த்துருக்கோம்? எஸ் சேர்த்துருக்கோம். ஏன்னா முன்னாடி என்ன வந்திருக்கு? சி வந்திருக்கு. அதனால் என்ன பண்ணியிருக்கோம்? வேர்பு கூட எஸ் சேர்த்துருக்கோம். அதே மாதிரி தே, சீன்றது என்னது? Singular pronoun, third person singular ப்ரொனவுன்னால என்ன பண்ணிருக்கோம்? வேர்பு கூட எஸ் சேர்த்துருக்கோம். அந்த ரூல் பார்த்தாலே தெரியும். அதுக்கப்புறம் தேன் இருக்குது. தேனா அது வந்து ப்ளூரல், அதனால் என்ன சேர்க்கல, வெறும் வேர்பு ஒன்று தான் கொடுத்துருக்கேன். அதனால் வேர்பு ஒன்று தான் எழுதணும். ஓகே, இப்போ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கணும்னா எஸ் சவுண்டு வர்றது, எஸ் சவுண்டு வர்றது அதை நான் அப்புறம் சொல்கிறேன். ஓகே, ஸோ இது முடிஞ்சுச்சு. சப்ஜெக்ட்டு you they week verb ஒன்று அப்படியே எழுதணும். He she இட்டு வந்தால் மாத்திரம் என்ன பண்ணணும்? வேர்ப் ஒன்று கூட எஸ் இல்லைனா இஎஸ் சேர்த்து எழுதணும். ஓகேவா? அவ்வளோதான், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் முடிஞ்சு. ஓகே, சிம்பிள் பாஸ்ட் டென்ஸ் இது ரொம்ப ஈஸிங்க. அதில் என்ன இருக்கும்? Subject past form of verb. Past form of வேர்ப்னா என்ன? வேர்ப் டூ, அது அதுக்கப்புறம் ஆப்ஜெக்ட் அர்ஜென்ட். ஓகே, ஸோ இதுக்கு யூஸ் வந்து கம்ப்ளீட்டட் ஆக்ஷன் இந்த பாஸ்ட், பாஸ்ட்டில் நடந்த ஒரு விஷயத்த சொல்கிறது. He watched a movie last night. So இதில் என்ன இருக்குது? வேர்ப் கூட இடி சேர்த்துருக்கோம். So past form verb two வந்து வாட்சோட வேர்ப் டூ வந்து என்னன்னா வாட்ச்டு. ஸோ இங்கே எல்லா ப்ரொனோனுக்கும் இல்லை நவுனுக்கும் என்ன வரும்னா வேர்ப் டூ தான் வரும். இது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் சிம்பிள் ஃபியூச்சர். ஸோ இதோட ஸ்ட்ரக்சர் பாருங்கள், என்ன இருக்குது? Subject plus will base verb, அதாவது ஃபேஸ் வேர்ப்னா என்னது? வேர்ப் ஒன்று ப்ளஸ் ஆப்ஜெக்ட் அர்ஜென்ட். ஓகேவா? ஸோ இதுக்கு சிம்பிள் ஃபியூச்சர் உங்களுக்கே தெரியும். ஃபியூச்சர் ஆக்ஷன், இனிமேல் நடக்க போகிற விஷயத்துக்கு நம்ம என்ன டென்ஸ் யூஸ் பண்ணுவோம்? இந்த சிம்பிள் ஃபியூச்சர் யூஸ் பண்ணுவோம். ஓகே, ஆ பார்க்கலாம். எக்ஸாம்பிள் வந்து I will call you later. அப்படியே அந்த ரூல் அப்ளை பண்ணிப்போம். சப்ஜெக்ட் எழுதிருக்கோம், I will அப்படியே எழுதிருக்கோம், கால் அதாவது வேர்ப் ஒன் அப்படியே எழுதிருக்கோம், யூன்றது ஆப்ஜெக்ட், லேட்டர்ன்றது அந்த டைமுக்கு குறிக்கிறது later. I will call you later. So இது மூணுமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் ஒரு டைம், சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் தான் என்ன வரும்? He she இட்டு கூட வேர்ப் ஒன்று வேர்ப் ஒன்று கூட எஸ் இஎஸ் வரும். ஓகேவா? அது சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ். பாஸ்ட் டென்ஸில் என்ன வரும்? Subject verb two object object. Okay, அதுக்கப்புறம் சிம்பிள் ஃபியூச்சரில் என்ன வரும்? சப்ஜெக்ட் வில்லு ஃபேஸ் வேர்பு, அதாவது வேர்ப் ஒன்று. ஸோ இதுக்கு எக்ஸாம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ இது உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் இப்படி தாங்க பேசணும். ஓகேவா? இந்த ரூலை மாத்திரம் நீங்கள் ஞாபகப்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஈஸியாக பேசலாம். அதுக்கப்புறம் கண்டினியூஸ் டென்ஸ் பார்க்கலாம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் இல்லைனா ப்ராக்ரெசிவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இங்கே வந்து நான் சொன்னல அந்த இசு சவுண்டு நான் வைக்கணும்னு. ஸோ அந்த இசு சவுண்டு என்னன்னா அந்த இசு சவுண்டு என்னன்னா இஸ்ஸு வாசு அதெல்லாம் he C இட்டுக்கு வரும். அதாவது ஐ கூட ஐ he C இட்டுக்கு இந்த ஹெல்பிங் வேர்ப் என்ன வரும்? இஸ்ஸு வாசு அது வரும். அதே மாதிரி you they we plural pronoun, plural ப்ரோனோனுக்கு என்ன வரும்னா ஆறு வேர் வரும். அது டென்ஸ் படி வரும் வரும். ஓகேவா? So he she I he she இட்டுக்கு என்ன வரும்? Is sound வரும். ஓகேவா? He she இட்டுக்கு என்ன சவுண்டு வரும்? Is sound வரும். அதே பாஸ்ட் டென்ஸுக்கு ஹெல்பிங் வேர்ப் என்ன வரும்? வாஸ் சவுண்டு வரும். இது இந்த இஸ் இஸ்ன்னு முடியறதை வச்சு நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சலாம். ஓகே, நம்ம இப்போ ரூல் பார்க்கலாம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கு ரூல் பார்க்கலாம். சப்ஜெக்ட்டு ஐக்கு வந்து இங்கே என்ன வந்திருக்கு? ஆம் வரும். He she இட்டுக்கு என்ன வரும்? இஸ் வரும். நான் அந்த கொடுத்துருக்கேன் பாருங்க ப்ராக்கெட்டில். அதே மாதிரி you they விக்கு என்ன வரும்? ஆர் வரும். நான் சொன்னல அதுதான். அதுக்கப்புறம் verb plus I N G object. So subject அப்புறம் ப்ரொனோனு. இந்த ஹீ சீட்டுக்கு பதிலாக பேர் கூட வரும். ஐயோ he சீட்டுலையே இப்போ ராமன் இருக்குது. ஸோ ராமுக்கு பதிலாக என்னது? ஹீ தான். அது வந்து என்னது? சிங்குலர். அதை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். யூன் இருக்குது. யூனா ஒரு ஒரு ப்ளூரலை குறிக்கிறது, இல்லைனா சிங்குலர் ப்ளூரலை குறிக்கிறதுக்குனாலும் என்ன வரும்? ஆர் தான் வரும். இப்போ தேன் இருக்குது. தேனா ஸ்டூடெண்ட்ஸ், சில்ட்ரன்ஸ், அந்த அந்த ப்ளூரலுக்காக என்ன பண்ணணும்? தே வரும். ஓகேவா? ஸோ அது நீங்கள் புரிஞ்சுக்கணும். சரியா? ஸோ ப்ரெசன்ட் கண்டினியூஸில் action happening now or temporary action. இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிறத நம்ம என்ன சொல்லுவோம்? அதுக்கு தான் என்ன யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசன்ட் கண்டினியூஸ் யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். They are playing soccer right now. அவங்க விளையாடுறாங்க. என்ன விளையாடுறாங்க? சாக்கர் ரைட் now. ஓகேவா? ஸோ இங்கே தேன்றது ப்ளூரலு, ப்ளூரல் ப்ரோனவுன். அதனால் என்ன போட்டிருக்கோம்? ஆர் போட்டிருக்கோம். அந்த ரூலை அப்படியே அப்ளை பண்ணுறோம். பிளேயிங் வேர்ப் கூட என்ன இருக்குது? ஐஎன்ஜி இருக்குது, ஆப்ஜெக்ட் எழுதிருக்கோம். அதே மாதிரி ஹீனா என்ன சொல்லியிருக்கேன்? ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கு is வரும். He is playing chess right now. So உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதில் என்னது? சப்ஜெக்ட்டு, அந்த ப்ரொனவுன் வரும், வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஆப்ஜெக்ட் எழுதணும். அவ்வளோதான். ஸோ இதே மாதிரி தான் பாஸ்ட் கண்டினியூஸ்க்கு. பாஸ்ட் கண்டினியூஸ்க்கு அங்கே இஸ் போட்டோமா?
இங்கே என்ன போடணும்? இசுக்கு பதிலாக நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கல, இசுக்கு பதிலாக வாஸ் போடணும். He சீட்டுக்கு ப்ரொனவுனுக்கு என்ன பண்ணணும்? வாஸ் போடணும். You they வீக்கு என்ன போடணும்? வேர் போடணும். வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி முடிஞ்சு போச்சு. பாஸ்ட் கண்டினியூஸுக்கு இதுதான் rule. Action progress specific time, இந்த ஒரு ஸ்பெசிஃபிக் டைமில் பாஸ்டில் நடந்த சொல்கிறதுக்கு என்ன பண்ணணும்? நம்ம இந்த டென்ஸ் வந்து யூஸ் பண்ணணும். இங்கே பாருங்கள், they were eating dinner at eight P M. அவங்க வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க எட்டு மணிக்கு. ஸோ வேறுன்னு இருக்கா? எதனால் வேறுன்னு இருக்குது? இங்கே தேன்னு இருக்குது, அதனால். அதுக்கப்புறம் கண்டினியூஸ்னால என்ன இருக்கும்? அங்கே ஐஎன்ஜி இருக்கும் வேர்பு கூட. ஓகே, ஸோ அதேமாதிரி she was eating dinner at at eight P M. Scene இருக்கனால தான் என்ன போட்டிருக்கோம்? வாஸ்ன்னு போட்டிருக்கோம், ஈட்டிங் அப்படி எழுதிருக்கோம். ஸோ அதில் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கே சீக்கு பதிலாக வேர் போட்டு அது வந்து எரர் ஸ்பாட்டில் கேட்பாங்க. ஸோ அதை நம்ம பார்க்கலாம். ஓகேவா? ஸோ பாஸ்ட் கண்டினியூஸ் முடிஞ்சு. அதுக்கப்புறம் ஃபியூச்சர் கண்டினியூஸ். இங்கே சிம்பிளாக subject will be verb plus I N G object. Subject இருக்கும், will be. அந்த ரூலை மாத்திரம் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்? இந்த டென்ஸ் வந்து easy. Ongoing action at a specific time in the future. They will be travelling next week. So அதை மாத்திரம் அந்த கீவேர்டு மாத்திரம் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், நான் மார்க் பண்ணிட்டேன் மார்க் பண்ணிட்டேன். They will be travelling next அப்படியே அப்ளை பண்ணணும், அவ்வளோதான். ஓகே, இப்போ ஸ்பாட் எரர் பார்க்கலாம். Spot error. Okay, he go to the gym every morning before he eats breakfast. So இங்கே வந்து என்ன எரர் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பார்க்கணும். ஓகேவா? ஹீன்னு இருக்குது. ஹீனா என்ன? Single, third person single. Verb கூட என்ன இருக்கணும்? எஸ் இல்லைனா இஎஸ் இருக்கணும். அதனால் கோஸ் தான் கரெக்ட். அதாவது அங்கே தான் எரர் இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? ஸோ இது easy. Second one, they was playing football in the evening, no error. So இந்த ஆர்ஆர்பி எக்ஸாமு, இந்த ஒரு சில எக்ஸாம்ஸ்லாம் இப்படி தான் கேட்பாங்க. இல்லைனா டேஷ் கொடுத்துட்டு அந்த வாசுக்கு பதிலாக என்ன பண்ணுவாங்க? டேஷ் கொடுத்துட்டு அப்படியே கேட்டிருப்பாங்க. ஓகேவா? இப்போ they was playing, already is sound வந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? நம்ம he she இட்டு தான் யூஸ் பண்ணணும். இப்போ they was playing அப்படின்றது அதுதான் மிஸ்டேக்கு. தே வேர் பிளேயிங் தான் வரும். ஓகேவா? ஸோ அதுதான் எரர். இந்த ஓகே ஆன்சர்ஸோட எக்ஸ் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். They is a plural, so the correct form is were playing. அதான் correct. They were playing football in the evening. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் I will went to the office after the lunch, no no error. So இது வந்து ஆப்ஷன்ஸோட கொடுத்துருக்காங்க. இப்போ I will went to, so இங்கே வந்து என்னமோ இடிக்குது. வென்ட்டுன்றது என்னது? வேர்ப் டு. அதனால் நம்ம ஃபியூச்சர் டென்ஸ்க்கு என்ன சொன்னோம்? சப்ஜெக்ட் வில்லு ப்ளஸ் வேர்ப் ஒன்று தான் சொன்னோம் ரூல். அந்த ரூல் தெரிஞ்சால் நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணிடலாம், இது ஸ்கோர் பண்ணலாம். ஓகேவா? இப்போது I will went. So இதுக்கு பேஸ் ஃபார்ம் என்ன? கோ வென்ட் கான். ஸோ அப்போது I will go தான் ஆன்சர். அந்த இருக்குது பார்த்தீங்களா? Will followed by the first verb, use go not went. Not use பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும்? கோ தான் யூஸ் பண்ணணும். I will go to the office after lunch, இதுதான் கரெக்டு. ஸோ இது வந்து எரர் ஃபைன் பண்ணுறது, அதனால் அது கரெக்ட் ஆன்சரில். ஸோ அது எரர் கண்டுபிடிச்சி கரெக்ட் ஆன்சர் கீழே கொடுத்துருக்கேன். ஓகேவா? சரி, அதுக்கப்புறம் she is go to the mark market to buy vegetable, no error. So she இஸ்ன்னு இருக்குது. ஸோ இஸ்ன்னு வந்தாலே என்ன வரணும்? வேர்பு கூட ஐஎன்ஜி வரணும். இது வந்து என்ன tense? Present continuous. She is going to the market இந்த கொடுத்துருக்கேன். Go should be it is in I N G form present continuous. கீழே கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? She is going to the market to buy vegetables. Okay, super. Next one, When I was walk, so இதுவும் அப்படி தான். வாசுன்னு இருக்குது. வாஸ் வந்தால் என்ன பண்ணணும்? வேர்பு கூட ஐஎன்ஜி இருக்கணும். அதனால் கீழே கொடுத்துட்டு பார்த்துருக்கீங்களா? வாசு வேர் வந்தாலும் என்ன சொல்லணும்? வேர்பு கூட ஐஎன்ஜி இருக்கணும். When I was walking to the park, I saw the peacock. Dance. அதுக்கப்புறம் sixth one, at this time tomorrow I will be travel. Okay, will பின்னு வந்திருக்கு. Will Bina என்ன? Future continuous tense. So அதோட ரூல் என்ன? Subject will be plus verb plus I N G. So அதே மாதிரி ஐஎன்ஜி ஃபாலோ பண்ணி என்ன பண்ணணும்? எழுதணும். ஓகேவா? ஸோ நீங்கள் ரூல்ஸ் படிச்சிட்டிங்கன்னா அந்த ரூல்ஸ் பன்னெண்டு ரூல்ஸ் தான். அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணாலும் சரி, எழுதி பார்த்தாலும் சரி, ஸோ நம்மளுக்கு எவ்வளோ ஏஜ் ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் ட்ரை பண்ணுங்கள். இது ட்ரை பண்ணிங்கன்னா உங்களால் முடிஞ்சிடும். ஓகேவா? ஓகே, இந்த எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Okay, next one. அப்புறம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். இங்கே வந்து கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்கும், அது கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா ஈஸி. அங்கே எப்படி வாசு வேறு சொன்னமோ அதே மாதிரி இங்கே ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன சொல்லுவோம் நம்ம? ஹேஸு have வந்து யூஸ் பண்ணுவோம். ஓகேவா? அதே மாதிரி இசு சவுண்டுக்கு ஹேஸ் சவுண்ட், இசு சவுண்டுக்கு என்ன பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்? He she it use பண்ணணும்னு இருக்கேன். அதே மாதிரி தான் இங்கேயும். ஓகேவா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் அதோட ரூல் என்ன? சப்ஜெக்ட் ஹேஸு, ஹேஸ் இல்லைனா have, past participle. இங்கே வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணுறோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணணும். ஓகேவா? காம்ப்ளிமெண்ட் சீனா காம்ப்ளிமெண்ட், அது கம்ப்ளீட் ஒர்க்கு, ஒரு கம்ப்ளீட் மீனிங்கை குறிக்கிறது தான். ஓகேவா? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ்னா என்னன்னா யூஸ் பாருங்க. Action that happen at on unspecified time or recently. ஒரு டைமே சொல்லாமல் ரீசெண்டாக நடந்திருக்கிறத சொல்கிறதுக்கு நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் டென்ஸ் யூஸ் பண்ணுவோம். எக்ஸாம்பிள் பார்க்கலாம். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி he she இட்டுக்கு தான் நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த ஹெல்பிங் வேர்பு மாற்றுவோம். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வேறு எதுவுமே இல்லை. He she இட்டு மாத்திரம் வந்தால் போதும். நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேவா? இப்போ ப்ரொனவுன் என்ன எழுதியிருக்கேன்? ஹீ எழுதியிருக்கேன். He has finished his my homework. ஓகேவா? அவன் என்னோட ஹோம்ஒர்க்கை முடிச்சான், முடிச்சிட்டு இருந்தான். ஓகே, he has, எதனால் ஹேஸ் போட்டிருக்கோங்க? ஹீ இருக்கனால ஹேஸ் போட்டிருக்கோம். ஃபினிஷ்டுன்னு வேர்ப் த்ரீ. அப்படியே அந்த ரூலை கீழே அப்ளை பண்ணியிருக்கோம். அவ்வளோதான். They have finished. தேன்றது எதுக்கு யூஸ் பண்ணோம்? ஹேவ் வந்து தேக்கும் யூக்கும் விக்கும் யூஸ் பண்ணோம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? இந்த ஹேஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம்? He she it use பண்ணோம். ஹேவ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணோம்? You the வே. அவ்வளோதான். ஓகேவா? அடுத்து பாஸ்ட் கண்டினியூஸ். இது easy. Past con sorry past perfect. Subject had past participle verb three உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும்? உங்களால் அப்ளை பண்ண முடியும். Okay, action completed before another factor. ஒரு ஆக்ஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? பாஸ்ட் பர்ஃபெக்ட்னு சொல்லுவோம். அப்படியே ரூல் அப்ளை பண்ணியிருக்கேன். சப்ஜெக்ட் சி ஹேட் அப்படியே எழுதியிருக்கேன். Past participle left before the train அப்படியே எழுதியிருக்கேன். ஓகேவா? இந்த ரூல் வந்து அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும்? மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். மறுபடியும் மறுபடியும் அதான் நான் சொல்கிறேன். அடுத்து future perfect. Future perfect rule பாருங்க. Subject will have past participle. So அப்படியே ஒரு சப்ஜெக்ட் எழுதுறீங்க, will have எழுதுறீங்க, பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதுறீங்க. My homework. So இதுக்கு யூசேஜ் என்ன? To show that an action will be completed before a specific time in the future. ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் சொல்லி குறிக்கிறதுக்காக இந்த என்ன சொல்லுவோம்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் யூஸ் பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். இப்போ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டில் என்ன பண்ணோம்? அந்த ஹேஸ் have use பண்ணும்போது தெளிவாக யூஸ் பண்ணணும். He சீட்டுக்கு என்ன பண்ணணும்? ஹேஸ் போடணும். மற்ற ப்ரோனவுனுக்கு ஹேவ் போடணும். அவ்வளோதான். பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன பண்ணணும்? அந்த ரூலை அப்படியே அப்ளை பண்ணணும். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னாலே வேர்ப் த்ரீ தான் இருக்கணும், அதை மறந்துடாதீங்க. அப்புறம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு சப்ஜெக்ட் எழுதணும், will have இருக்கும், பாஸ்ட் பார்ட்டிசிபிள் எழுதணும். அவ்வளோதான், முடிஞ்சு. ஓகேவா?
Okay, next present perfect continuous. So இங்கே மறுபடியும் அந்த ஹேஸ் have நான் சொன்னல, அந்த ஹேஸ் have அந்த ஹேஸ் வந்தாலே அங்கே வந்து தேர்ட் பர்சன் சிங்குலர் தான் வரணும், he she it. மற்றதுக்கு என்ன வரணும்? ஹேவ் வரணும். ஸோ இது அதை அப்படியே அப்படியே அப்ளை பண்ணியிருக்கோம் பாருங்க. She has been studying for three hours. அவன் மூணு மணி நேரமாக படிச்சுக்கிட்டு இருந்தா. அதே மாதிரி we have been studying for, so have been அந்த மார்க் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ கலர்ஸில் கொடுத்துருக்கேன், உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸோட யூஸ் என்னன்னா, action that started in the past and still happening is just stop. என்னது அது வந்து என்னது நடந்துக்கிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேவா? அப்புறம் பாஸ்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸ். ஸோ இதுவும் ஈஸி தான். Subject had been verb plus I N G. Subject எழுதுறோம், ஒரு சப்ஜெக்ட் எழுதுறீங்க, அப்புறம் ஹேட் பீன் எழுதுறீங்க, வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அவ்வளோதான் முடிஞ்சு. During the action before another past. ஒரு ஆக்ஷன் நடந்துகிட்டு இருக்கும்போது இன்னொரு ஆக்ஷனை வந்து சொல்லி சொல்கிறது தான் என்னது? Past perfect tense, continuous tense. Okay, அப்புறம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இங்கே ஈஸி என்ன இருக்கும்? Subject will have been present present participle, அதாவது ப்ரெசன்ட் டென்ஸில் வரும், வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி. ஓகேவா? ப்ரெசன்ட் பார்ட்டிசிபிள் இல்லை, அது தப்பாக இருக்குது, வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி தான் வரும். ஸோ என்ன எழுதிருக்கேன்? சப்ஜெக்ட் அப்படியே சப்ஜெக்ட் ஒரு சப்ஜெக்ட் எழுதணும், will have been எழுதணும், அப்புறம் வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி, அவ்வளோதான் முடிச்சு. ஸோ இவ்வளோதாங்க, ஈஸிங்க. ஓகேவா? ஸோ இதில் நீங்கள் நல்லா தெளிவாக இந்த பர்ஃபெக்ட் டென்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், புரியாத மாதிரி இருக்கும். அது ஈஸி, இருக்கிறதுலே பர்ஃபெக்ட் டென்ஸ் தான் ஈஸி. என்னன்னா அதில் ஹீசி இட்டு வந்தால் ஹேஸ் போடணும் ப்ரெசன்ட் ப்ரெசன்ட் ஃபார்ம் ஆஃப் டென்ஸுக்கு, அதாவது ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டுக்கு, ப்ரெசன்ட் கண்டினியூஸ்க்கு. அதே மற்றதுக்கு என்ன பண்ணணும்? ஹேவ் போடணும், அவ்வளோதாங்க. இதில் வேறு எதுவுமே இல்லை. ஓகே, எக்ஸசைஸ் பார்க்கலாம். She went to the market to buy vegetables. She she has went to the market. So இங்கே பார்த்த உடனே தெரியுது நம்மளுக்கு என்ன பண்ணணும், வேர்ப் ஒன்று, வேர்ப் டூ, வேர்ப் த்ரீ தெரியணும். இங்கே பர்ஃபெக்ட் டென்ஸுக்கு எல்லாம் நம்ம என்ன யூஸ் பண்ணுவோம்? வேர்ப் த்ரீ தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒன்று என்ன பண்ணுவோம்? She went to the market to buy the hospital வெஜிடபிள்ஸ்னு வரணும். ஓகேவா? இல்லைனா என்ன வரணும்? She has go went gone, அந்த வேர்ப் த்ரீ இருக்கணும். She has gone to the market vegetable. So இதில் எரர் என்ன? வெண்ட்டுன்றதா எரர். ஓகேவா? வெண்ட்டுன்றதா error. Okay, second one, he had sorry he had ate the ate his dinner before the guest arrived. So இங்கே என்ன என்ன ஆன்சர்ஸ் இருக்கணும்? He had ate before the guest arrived. So eat, ate, eaten, eaten தான் வரும். வேர்ப் த்ரீ என்னது? ஈட்டன். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, வேர்ப் த்ரீ தான் எழுதணும். By next year she will has completed her degree. So இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? By next year she will has completed her degree. So இங்கே என்ன வரும்? Will has வராது, will have வரும். அந்த ரூலை நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக அப்ளை பண்ணிடலாம். இது எப்படி மாற்றி மாற்றி கூட இங்கே டேஷ் போட்டு கூட கேட்பாங்க. நான் எரர் மாதிரி எடுத்திருக்கேன், அங்கே டேஷ் போட்டு கூட கேட்பாங்க. ஓகேவா? She has been write email since morning. So இங்கே she has been been இருந்தால் என்ன பண்ணணும்? அங்கே வந்து ஐஎன்ஜி இருக்கணும். ஸோ அதனால் என்னது? ரைட்டு தான் தப்பான answer. They had been play football before it started to rain. So இங்கே பீன் இருக்குது, அப்போ என்னது? பிளேயிங் இருக்கணும். ஸோ அங்கே என்னது? ரைட்டிங் பதிலாக ரைட்டிங் இருக்கணும். இங்கே பிளேக்கு பதிலாக என்னது? பிளேயிங் இருக்கணும். இந்த கீழே கொடுத்துருக்கீங்களா? Should be playing. Okay, இங்கே அதுக்கப்புறம் by two thousand twenty six they dash travel. இந்த இந்த மாதிரி ஃபார்மெட்லையும் என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபியூச்சரில் அவங்க கேட்டிருக்காங்க, ட்ராவலிங் வரும். Okay, will have been travelling. So இது வந்து ஸ்பாட் எரரில் இது வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அந்த ஸ்பாட் எரர் மாதிரி கொடுப்பாங்க, இந்த மாதிரி கொடுப்பாங்க.
ஓகேவா? உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, நான் சம்ம பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம என்ன டென்ஸ் பார்த்தோம்? ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்தோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம சப்ஜெக்ட்னா என்னென்னு பார்த்தோம். அடுத்து வேர்புனா என்னென்னு பார்த்தோம். வேர்புனா ஆக்ஷனோட ஆப்ஜெக்ட்னா என்னென்னு பார்த்தோம். ஸோ பி ஃபார்ம் வேர்புனா ஆம், is, was, வேறு. ஹேவ்னா have form வேர்ப்னா ஹேஸ், ஹேடு. டூ ஃபார்ம்னா டூ, டஸ், did. இங்கே டஸ் வந்து எதுக்கு வரும்னா ஹீ சீட்டுக்கு வரும். அது உங்களுக்கு நான் சொல்லலை, அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். டூ வந்து மற்ற இதுக்கு மற்ற ப்ரொனவுக்கு வரும். டஸ் வந்து அதான் நான் சொன்னேன்ல, இஸ்ஸு, வாசு, ஹேஸு, டஸ் இதெல்லாம் சிங்குலருக்கு வரும். He C it அதாவது தேர்ட் பர்சன் சிங்குலருக்கு தான் வரும். அந்த இஸ்ஸு சவுண்டை வச்சு நீங்கள் கண்டுபிடிச்சலாம் ஈஸியாக. ஓகே, அப்புறம் சிங்குலர் ப்ரொனவுன்னா என்னன்னு சொல்லி சொல்லணும். ஓகேவா? சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸ் பார்த்தோம். சிம்பிள் ப்ரெசன்ட் டென்ஸில் என்ன பண்ணணும்? சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் கூட என்ன பண்ணணும்? அந்த ரூல் மட்டும் you தேவினா வேர்ப் ஒன்று அப்படியே எழுதணும். He சீட்டுனா தான் என்ன பண்ணணும்? வேர்ப் கூட எஸ் இல்லைனா இஎஸ் சேர்த்து எழுதணும். பாஸ்ட் டென்ஸுக்கு same subject verb to object, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் சிம்பிள் ஃபியூச்சருக்கு என்ன இருக்கணும்? வில்லு போட்டு சப்ஜெக்ட் வில்லு வேர்ப் ஒன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் கண்டினியூஸுக்கு இங்கே வழக்கம் போல் நம்ம பார்த்தது தான். சப்ஜெக்ட் ஐ ஐ வந்தால் ஆம்னு எழுதணும். He சீட்டு வந்தால் என்ன எழுதணும்? இஸ்ன்னு எழுதணும். ப்ரெசன்ட் கண்டினியூஸில் இஸ்ன்னு எழுதணும். அதே யூ தேவின்னா என்ன பண்ணணும்? ஆர்னு எழுதணும். வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி. கண்டினியூஸ்னாலே வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி இருக்கணும்னு சொன்னேன். பாஸ்ட் கண்டினியூஸ் இங்கே ஹீ சீட்டுக்கு என்ன பண்ணணும்? வாஸ் எழுதணும். We they யூக்கு என்ன எழுதணும்? வேர் எழுதணும். வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி. ஓகேவா? ஸோ ஃபியூச்சர் கண்டினியூஸ் will பின்னு இருந்தால் அங்கே என்ன பண்ணணும்? வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி எழுதணும், அவ்வளோதான். ஓகே, அப்புறம் ஸ்பாட் எரர்ஸ் பார்த்தோம். அப்புறம் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட். ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட்டில் நம்ம subject has have past participle. Has வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவோம்? He சீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். ஹேவ் வந்து you they week. So இந்த பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு நம்ம என்ன ப்ரொனவுன்னாலும் போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணணும். பாஸ்ட் பர்ஃபெக்ட்னால வேர்ப் த்ரீ இருக்கணும். அப்புறம் ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன பண்ணணும்? இங்கே subject will have past participle, அதாவது வேர்ப் த்ரீ யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் ப்ரெசன்ட் இங்கே வந்து நீங்கள் ப்ரெசன்ட் பர்ஃபெக்ட் கண்டினியூஸுக்கு என்னது? நீங்கள் அந்த கண்டினியூஸ்ன்னு இருக்கனால வேர்ப் ப்ளஸ் ஐஎன்ஜி தான் போடணும். அங்கே போய் என்ன பண்ணிடக்கூடாது? வேர்ப் த்ரீயே எழுதிடக்கூடாது. இந்த ரூலும் ஹேஸ் வந்தால் he seat வந்து போடணும். அதுக்கப்புறம் பாஸ்ட் பர்ஃபெக்ட்டுக்கு ஹேட் பீன் அப்படி எழுதணும். ஃபியூச்சர் பர்ஃபெக்ட்டுக்கு என்ன பண்ணுறோம்? Will have எழுதுறோம். Will have been, அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யார் யார் இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறீங்களோ இந்த ரூல்ஸை நீங்கள் மனப்பாடம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்களாக சென்டென்ஸ் மேக் பண்ண ஆரம்பிங்க. ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பண்ண முடியும்? உங்களால் பேச முடியும். நீங்கள் ஒரு நோட் எழுதி ப்ரெசன்ட் டென்ஸுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸு, பாஸ்ட் டென்ஸுக்கு அப்படி எழுதி பாருங்கள். எழுதி பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், நீங்களே புரிஞ்சுக்கிருவீங்க. ஓகேவா? ஸோ ஆர்ஆர்பியாக இருக்கட்டும், என் டிஎன்பிசியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், யூஜிடிஆர்பியாக இருக்கட்டும், யார் யார் பேசணும்னு நினைக்கிறீங்களோ, இங்கிலீஷ் பேசணும்னு நினைக்கிறீங்க, இந்த ரூல் டென்ஸ் நீங்கள் படிச்சிட்டிங்கன்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம்? பேசலாம். கிராமர்லாம் ரொம்ப ஈஸி. ஓகே, இங்கிலீஷ் இன்னும் நிறையா டாபிக்ஸ் வந்து நான் பேசுகிறதுக்காக அப்லோட் பண்ணுவேன். டிஆர்பிக்கும் சரி, மத் கிராமர் டாபிக்ஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன், புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, இங்கிலீஷ் ஃபீவர் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you. Next grammar டாப்பிக்கில் பார்க்கலாம். Thank you.